எங்களை திருச்சபை நடத்தக்கூடாது என்று சொல்வதற்கு இந்து முன்னணிக்கு யார் அதிகாரத்தை கொடுத்தது? இது எங்கள் நாடு, இது எங்கள் உரிமை. எங்கள் விருப்பப்பட்ட தெய்வத்தை நாங்கள் வணங்குவோம், ஆராதிப்போம், சொல்லுவோம். உங்களால் முடிந்ததை பார்த்துக் கொள்ளுங்கள். தமிழகத்தில் பல இடங்களில் புறம்போக்கு இடத்தில் இந்து கோயில்கள் கட்டி வைத்திருக்கிறார்களே, இது ரோட்ல இருக்கிறதே, இதை எடுப்பதற்கு இந்த அதிகாரிகளுக்கு தைரியம் இருக்கிறதா? எங்களை பட்டா நிலத்தில் கட்டப்பட்ட கோயில்களை நடத்தக்கூடாது என்று சொல்வதற்கு மட்டும் உங்களுக்கு எப்படி வந்தது அதிகாரம்? என்னுடைய சொந்த நிலத்தை நான் திருச்சபை நடத்துறேன், என்ன நடத்தக்கூடாதுன்னு சொல்வதற்கு இந்த அதிகாரிக்கு அதிகாரம் இருக்கிறதா? நீங்கள் யார் எங்களை கேள்வி கேட்பதற்கு? நான் அப்படிதான் திருச்சபை நடத்த, உங்களால் முடிந்த நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் மத நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான இயக்கம் இந்து முன்னணி. இந்த இந்து முன்னணி தான் தமிழ்நாட்டில் பல இடங்களில் திருச்சபைக்குள்ளே நுழைந்து அடித்து பிரச்சனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். கையிலே காவி கொடிகளை ஏந்து கொண்டு மிகவும் கேவலமான முறையில் இப்படி செய்து கொண்டிருக்கிற இந்துத்துவ அமைப்பினர், இந்த RSS, Sangh Parivar அமைப்புகள், இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு தமிழகத்தில் பெரிய ஆளுமையை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி கிறிஸ்தவர்களை அதிகமாக ஒடுக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்துத்துவ கும்பல் இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அங்கங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன சபைக்குள்ளே நுழைந்து பிரச்சனைகளை செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. கன்னியாகுமரியில் ஒரு சபை காவி கொடிகளோடு போயிட்டு, நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, சமூக வலைத்தளங்களில் வைரலாக இருக்குது. அவங்க மேலே அந்த காவல்துறை வழக்கு பதிவு செய்துட்டாங்க, ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த சபைக்குள்ளே நுழைந்து காவி கொடிகளோடு போய் உள்ளே போய் கோஷம் போடக்கூடிய அதிகாரமும் தைரியமும் அவங்களுக்கு யார் கொடுத்தது? அப்போ அந்த அரசாங்கம் அவர்கள் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இது போன்ற தவறுகள் செய்யாமல் இருப்பார்கள். இப்போ எங்கு பார்த்தாலும் இந்த இந்துத்துவ அமைப்பினர்கள் ஒன்று சேர்ந்து கொண்டு கிறிஸ்தவர்களை அச்சுறுத்தி பயமுறுத்தி தாக்கி கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த அரசாங்கம் என்ன செய்யணும்? அவர்கள் மீது கடுமையான வழக்கு பதியப்பட்டிருக்கணும், குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கணும், அவர்கள் வெளியே வர முடியாதபடி இரும்பு கரம் கொண்டு அவர்கள் அடக்கி இருக்கணும். அப்பொழுது இதை பார்த்து விட்டு மீண்டும் எங்கேயாவது தவறு செய்வார்களா? ஒரு நாளும் தவறு செய்ய மாட்டார்கள். அப்போ இந்த அரசாங்கம் குற்றவாளிகளை ஈஸியாக அவங்களை என்ன பண்ணுது? விடுதலை செய்து விடுகிறது. அவங்க மீது வழக்கு பதிவு செய்து கிடையாது, அவங்க மீது எந்த நடவடிக்கையும் எடுப்பது கிடையாது. அப்படி ஒரு பிரச்சனை வந்தால் காவல் அதிகாரி மாறாக திரும்பி போதகர் மீது வழக்கை திருப்பி விட்டு நீங்கள் ஒழுங்காக சர்ச்சை மூடுங்க என்று சொல்லி காவல்துறை வைத்து மிரட்டுகிற ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. தப்பு நடக்குது, உடனே சர்ச்சுக்குள்ள உள்ள பூந்து மிரட்டுறான், அடிக்க வரான், கொலை பண்ண வரான், குத்த வரான், வெட்ட வரான். உடனே லூசு, ஒரு சில லூசுக்கெல்லாம் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா ஒன்று சேர்ந்து கொண்டு போதகர் மீது வழக்கு பதிவு செய்கிறாங்க.
இது ஒரு எவ்வளோ ஒரு மோசமான ஒரு செயல் அல்லவா? இது வன்மையான ஒரு செயல். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அப்போ கிறிஸ்தவர்களாம் இந்த நாட்டினுடைய அகதிகளா? கிறிஸ்தவர்களாம் என்ன வந்து காஞ்ச சாணிகளா? கிறிஸ்தவர்களாம் குப்பைகளா? நாங்கெல்லாம் கீழே கிடக்கிற சாணிகளா? இல்லை இல்லை. இந்த நாடு ஜனநாயக நாடு, மதசார்பற்ற ஒரு நாடு என்று சொல்லி தான் இந்த அரசு ஓட்டு கேட்டாங்க. ஆனால் இன்னைக்கு மதத்தின் பெயரால் கொடுமைகள் நடக்கிறது, மதத்தின் பெயரால் அராஜகம் நடக்கிறது, மதத்தின் பெயரால் இன்னைக்கு வன்முறைகள் நடக்கிறது, மதத்தின் பெயரால் இன்னைக்கு சொந்த தெய்வத்தை ஆராதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் காணப்படுகிறது. ஆனால் தமிழக முதலமைச்சரோ தமிழகத்தினுடைய அமைச்சர்களோ அரசாங்க அதிகாரிகளோ வாயை மூடிக்கொண்டு அமைதியாக இருக்கிறார்கள். அப்ப எப்படி இந்த நாட்டில் நாங்கள் வாழ்வது? இன்னைக்கு இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் வாழ முடியாத ஒரு தகுதியற்ற ஒரு சூழ்நிலையாக மாறிக்கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்கள் வாழ முடியல, தன் சொந்த தெய்வத்தை ஆராதிக்க முடியல, இஷ்டப்பட்ட தெய்வத்தை ஆராதிக்க முடியல, ஜெபம் பண்ண முடியல, ட்ராக்ஸ் கொடுக்க முடியல, ஊழியம் செய்ய முடியல, சபைகள் நடத்த முடியல, நடத்தின அடிக்கிறான், கொலை பண்றான், குத்துறான், வெட்டினவனுக்கு பாதுகாப்பு, கன்மேனோட வந்து நிற்கிறான் பக்கத்துல. இந்துத்துவ அமைப்பினர்கள்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு கிறிஸ்தவர்களே இருக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு கட்டமைப்பு உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. இந்தியாவை இந்துக்கள் நாடாக மாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப இந்த அரசாங்கம் ஏன் இவ்வளவு மௌனம் காத்து கொண்டு இருக்குதான் தெரியலையே. இவ்வளவு தலைவர்கள் இருக்கிறாங்க, சிறுபான்மை ஆணையர் ஒருவர் இருக்கிறார், அவரோட ஒரு மனு கொடுத்தா அப்படின்னா நீங்க வந்து ஓட்டு போட்டீங்களே போய் அவரை போய் பாருங்க, ஓட்டு போட்டீங்களே இந்த தலைவரை போய் கேளுங்க. அப்ப எதுக்கு சிறுபான்மை ஆணையர் ஒருவர் உட்கார வச்சிருக்கிறாங்க? உடனடியாக போனை போட்டு இல்ல நேரில் வந்து ஏன் பிரச்சனை இது பண்றீங்க ஒரு அறிக்கை கொடுக்கணும்ல. திருச்சபைகளை யாரும் தொடக்கூடாதுன்னு அறிக்கை கொடுக்கணும்ல. திருப்பூர்ல சபைகள் அடிக்கப்படுது, தாக்கப்படுது, போய் சொன்னா திருப்பூர் வந்து ரொம்ப மோசமான ஊருன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. எங்களுக்கு அது மோசமான மனிதர்கள் வாழக்கூடிய ஊர் இல்லையா திருப்பூர் மாவட்டம்? திருப்பூர்ல கிறிஸ்தவங்க வாழக்கூடாதா? திருப்பூர்ல வந்து ஜெபம் பண்ணக்கூடாதா? திருப்பூர்ல சர்ச்சு கட்டக்கூடாதா? நான் இந்து முன்னணியோ இல்லை இந்துத்துவ அமைப்பில் ரெண்டு கொம்பு முளைச்சிட்டு இருக்கோ? இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு செயல் தெரியுமா? அவர் சொல்றாரு, அங்க வந்து அவனுங்க உங்களை என்ன வேணாலும் செய்திருவாங்க, குத்தி போட்டுருவாங்க, கொலை பண்ணிடுவாங்க. அப்போ சட்டங்கள் என்ன பண்ணல, அவர்கள் மீது கடுமையாக்கப்படலை, தண்டனைகள் கடுமையாக்கப்படாதனால தான் இவங்க ரொம்ப கொழுப்போட விளையாடி கொண்டிருக்கிறார்கள், இல்லை ரொம்ப திமுரோட ஆணவத்தோட செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்ப இவர்கள் மீது சரியான சட்டம் பாய்ந்து அவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்திருந்தால் இப்படிப்பட்ட அதிகாரிகள் பேசியிருப்பார்களா? நீங்க ஓட்டு போட்டீங்களே, நீங்க போய் தலைவரை சந்திங்க, இல்ல கம்யூனிஸ்டுக்கார ஒருத்தரை பாருங்க, இல்ல நீங்க போய் என்ன பண்றீங்க அப்படின்னா அந்த தலைவரை சந்திங்க அப்படின்னு சொல்லி இப்படி திசை திருப்பி விடுகிறார் அந்த சிறுபான்மை ஆணையர். மினிஸ்டர் ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த மினிஸ்டர் இருந்து என்ன பிரயோஜனம்? சிறுபான்மை மக்களுக்கு ஒரு அமைச்சர். இன்னைக்கு வரைக்கும் எத்தனை திருச்சபைகளை திறந்து வைத்தார்? எத்தனை திருச்சபை பிரச்சனைகளுக்கு உதவி செய்தார்? சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், சிறுபான்மை மக்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், சிறுபான்மை மக்கள் அவர்கள் விருப்பப்பட்ட தெய்வத்தை வணங்க முடியல, சிறுபான்மை மக்கள் தெருவில் நின்று டிராக்ஸ் கொடுக்க முடியல, சிறுபான்மை மக்கள் ஜெபம் பண்ண முடியல, சிறுபான்மை மக்கள் காலயத்தை கட்டி எழுப்ப முடியல, சிறுபான்மை மக்கள் வாழ முடியல, வீட்டில் கூட ஜெபம் பண்ணக்கூடாது என்று அராஜகத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற இந்துத்துவ சங் பரிவார் அமைப்புகள். இதை என்னைக்காவது அமைச்சர் கேட்டிருப்பாரா? அறிக்கை கொடுத்திருப்பாரா? எதற்காக உங்களுக்கு பொறுப்பு? நீங்கள் எல்லாம் ராஜினாமா செய்துவிட்டு போய்விடுங்கள்.
இல்லை, எந்த விதமான யூஸுமே கிடையாது எங்களுக்கு. இத்தனை ஆண்டு காலமாக கிறிஸ்துவ சமுதாயத்திற்கோ கிறிஸ்துவ மக்களுக்கோ எந்த பாதுகாப்புமே இல்லாத ஒரு சூழ்நிலை என் தமிழகத்தில் காணப்படுகிறது. இதுக்கு நாங்கள் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியல, முடிஞ்சு போச்சு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு அவலநிலை நீங்கள் பல இடங்கள் எடுத்து பார்த்தா பல திருச்சபைகள் மூடி கிடக்கிறது. அதற்கு காரணம் இந்துத்துவ அமைப்பினர்கள். கன்னியாகுமரியில் இந்த அர்ஜுன் சொம்பத்துன்னு ஒருத்தர் இருக்கா போல, அண்ணன் பேசுறாரு, கன்னியாகுமரியில் இந்துக்கள் நாங்கள் மெஜாரிட்டியா இல்லை மைனாரிட்டியா இருக்கிறோம், கிறிஸ்தவர்கள் அங்கே மெஜாரிட்டியா இருக்கிறாங்க என்று சொல்லி அடிக்கடி பேசின வாசகங்களை நான் கேட்டதுண்டு. மதிப்புக்குரிய அண்ணன் அர்ஜுன் சொம்பத் அவர்களே, அப்படி இருந்தால் அங்கே எப்படி ஒரு பிஜேபி தலைவர் ஜெயித்திருப்பார்? ஒன்று. இரண்டாவது என்னன்னா, அங்கே திருச்சபைகளே நடத்த விட மாட்டாங்க அதிகாரிகள். என்றைக்கோ நடந்த மண்டைக்காடு பிரச்சனை வைத்துக்கொண்டு கன்னியாகுமரியில் இனி சபைகள் நடத்தக்கூடாது, ஊழியம் பண்ணக்கூடாது, பட்டாடத்தில் கூட சபை நடத்தக்கூடாது என்று சொல்லக்கூடிய கேவலமான அதிகாரிகள் இருக்கிறாங்க. அங்க ஒரு எம்எல்ஏ இருக்கிறாரு, அவர் சபை நடத்தக்கூடாது சொல்லி ஆட்கள் விட்டு ஏவி விட்டு அங்க தெருவோரமா உட்காந்துக்கிறாரு. இன்னைக்கு பல பல நூற்றுக்கணக்கான சபைகள் கன்னியாகுமரியில் மூடி இருக்கிறது. அதிகாரிகள் எந்த உதவியும் செய்யறது கிடையாது. மீறி போனால் காவல்துறை எங்கள் மீது வழக்கு பதிவு செய்து சபையில பாதுகாப்பு என்ற பெயரில் போலீஸை போட்டு வெளியாட்கள் சபை உள்ள வந்து நடத்தக்கூடாது என்று அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு இவ்வளவு ஒரு மோசமான நிலைமையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் காணப்படுகிறது. அப்ப இவ்வளவு ஒரு கேவலமான ஒரு நிலைமை இருந்தால் தமிழகத்தில் எப்படி நல்லாட்சி இருக்கும்? கிறிஸ்தவர்கள் எப்படி சந்தோஷமாக வாழ முடியும்? கிறிஸ்தவர்கள் எங்க பாதுகாப்பு இருக்கிறது? என்னை பொறுத்தவரையும் தமிழகத்தில் கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இது யாருக்கு அசிங்கம்? அதிகாரிகளுக்கு அவமானம், முதலமைச்சருக்கு அவமானம், சிறுபான்மையானருக்கு அவமானம், இல்லை சிறுபான்மை மினிஸ்டருக்கு அவமானம். எல்லாம் இருந்து என்னங்க பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத அதிகாரிகள் எங்களுக்கு எதுக்கு? எங்கள் வாழ முடியாதபடி எங்களை அடிக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்பினர்களை கைது செய்ய முடியாத காவல்துறை எதற்கு? நாங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த முதலமைச்சர் எங்களுக்கு எதற்கு? கிறிஸ்தவர்களை ஓட்டு வேண்டும், கிறிஸ்தவர்களுடைய எல்லாம் வேண்டும். ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனை என்று சொன்னால் வருவது கிடையாது. இது வந்து கிறிஸ்தவர்களுடைய குமுறலாக இருக்கிறது. என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனையா? இல்லைங்க, ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களின் குமுறலாக இருக்கிறது. இப்பொழுது யோசிக்கிறார்கள், ஏன் இந்த ஆட்சி நாங்கள் ஓட்டு போட்டோம்? ஏனென்று சொன்னால் இந்த ஆட்சி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டாங்க. ஆனால் இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் மௌனம் காக்கிறார். ஓட்டு போட்ட மக்கள் எல்லாம் இன்றைக்கு நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கிறார்கள். காவி கொடிகளை ஏந்தி கொண்டு திருச்சபையில் நுழையிறான். தைரியம் இருக்கிறது அவனுக்கு. எவ்வளவு தைரியம் கொடுத்தது உங்களுக்கு யாரெல்லாம்? நீ காவி கொடிகளை ஏந்தி கொண்டு திருச்சபைக்குள்ள வர, உள்ள வந்து நடத்தக்கூடாதுன்னு சொல்றேன், உங்களுக்கு எப்படி அந்த தைரியம் வந்தது? யார் உங்களுக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது? இந்த அரசாங்கம் ஏன் அவர்களை கைது செய்யாமல் இருக்கிறது? இன்றைக்கு அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்திருக்க வேண்டும். vedhagamத்தை கிறிஸ்தவர்களின் புனித நம்பிக்கைங்க, புனித பைபிள், கிறிஸ்தவர்களின் நம்பிக்கையே அந்த பரிசுத்த vedhagamam. அந்த vedhagamத்தை கிழித்து எறிகிறாய்.
அவர்கள் கையில் கொண்டு வருகிற கைப்பிரதிகளை தூக்கி வீசி எறிகிறாய். நான் கேட்கிறேன், இவங்க வந்து கோயில் நடத்தினா நடத்தக்கூடாதுன்னு சொல்றீங்க. புறம்போக்கு இடத்துல எத்தனை இந்து கோயில்கள் கட்டி வச்சிருக்கிறீங்க? இதை எடுப்பதற்கு எந்த அதிகாரிக்கும் தைரியம் இருக்கிறதா? திருப்பூர் மாவட்டத்தில் இன்னைக்கு அத்துமீறி கட்டப்பட்ட கோயிலை இன்றைக்கு வரைக்கும் எடுக்க முடியாத மாவட்ட ஆட்சியருங்க. இவ்வளோ நெருக்கங்கள் இருக்கிறது, இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது எங்கேயோ ஒரு மூலையில் உட்கார்ந்து ஜெபிக்கிற கிறிஸ்துவனுடைய சபையை நடத்தக்கூடாது என்று சொல்கிற இந்த அதிகாரிகளை, உங்களுக்கு தைரியம் இருந்தால் புறம்போக்கு இடத்துல ரோட்ல கட்டப்பட்ட கோயில் எடுப்பதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா? இன்னைக்கு காஞ்சிபுரம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல பல ஆயிரம் கோயில்கள் இருக்குதுங்க. தெருவுக்கு தெருவு கோயில், ஒரு தெருவில் 3 கோயில் இருக்கு. இதெல்லாம் ரோட்ல இருக்கு, புறம்போக்கு இடத்துல இருக்கு. இதை உங்களால் எடுக்க முடியுமா? தைரியம் கிடையாது. ஆனால் பட்டா நிலத்தில் கட்டப்பட்ட கோயில்களை நடத்தக்கூடாது என்று சொல்லுகிறீர்கள். நாங்கள் சொந்த இடத்தில் இடம் வாங்கி, எங்கள் உழைப்பில் இடம் வாங்கி, நாங்கள் ட்ரஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணி ஆடிட்டிங் காட்டு, கணக்கு வழக்கு காட்டி நாங்கள் சரியா முறையாக வைத்திருக்கிறோம். ஆனால் நீங்கள் நடத்தக்கூடாது என்று சொல்றீர்கள். யாரு உங்களுக்கு இதெல்லாம்? அவன் ரோட்ல கட்டி வச்சிருக்கான், எந்த ப்ரூஃப் கிடையாது, டாக்குமெண்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது. திருக்கழுக்குன்றம் பகுதியில் ஒரு காவா போயிட்டு இருக்கு, அரசாங்கத்துடைய காவா மேல கோயில் கட்டி வச்சிருக்கான், இதே அவனும் கேட்க முடியல. இன்னைக்கு கன்னியாகுமரி பகுதியில் எத்தனை இந்து கோயில்கள் அத்துமீறி கட்டப்பட்டிருக்கு, அதை கேட்க இந்த அதிகாரிகளுக்கு தைரியம் கிடையாது. ஆனால் பட்டா நிலத்தில் கட்டப்பட்ட கோயில்களை கட்டக்கூடாது என்று சொல்வதற்கு மட்டும் இவர்களுக்கு தைரியம் இருக்கிறதா? இவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா? அப்ப நாங்கள் எல்லாம் எப்படி இந்த நாட்டினுடைய அகதிகளா? நாங்கள் நாட்டில் வாழக்கூடாதா? தகுதியற்றவர்களா? நீங்கள் மட்டும்தான் வாழ தகுதி உள்ள ஒரு நபர்களா? இந்த RSS அமைப்பை பல முறை இந்த அரசாங்கம் தடை செய்திருக்கிறது. ஆனால் இந்த RSSக்கு அனுமதி கொடுக்கிறார்கள் பேரணி நடத்துவதற்கு. நாங்கள் ஒரு ஊழியம் செய்வதற்கோ, டிராக்ஸ் மினிஸ்ட்ரி பண்ணுவதற்கோ, ஜெபம் நடத்துவதற்கோ கேட்டால் அனுமதி கிடையாது. சமயமா இன்றைக்கு ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் சுவிசேஷ ஊழியம் செய்வதற்காக ஒரு நபர் போய் இன்னைக்கு நாங்கள் சுவிசேஷ ஊழியம் செய்ய போகிறோம், ஒரு கூட்டம் நடத்த போகிறோம், ஒரு இடத்துல வைத்து எங்களை அனுமதி கொடுங்க என்று ஸ்ரீபெரும்புத்தூர் காவல் நிலையத்தில் அனுமதி கேட்கும் போது அங்கே இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறார்? இது நாங்கள் கொடுக்க முடியாது, நீங்க தாசில்தாரிடம் அனுமதி வாங்கிங்க என்று சொல்கிறார்கள். என்ன இது? அப்போ இப்படிப்பட்ட மற்ற காரியங்களுக்கெல்லாம் இவர்கள் அனுமதி கொடுப்பார்கள். நாட்டை சீரழிக்கக்கூடியவர்கள் அனுமதி கொடுப்பார்கள். மது குடித்துவிட்டு இன்னைக்கு குடும்பம் அழிந்து கொண்டிருக்கிற மதுவுக்கு அனுமதி கொடுக்கிறார்கள். இன்னைக்கு கஞ்சா பரவிட்டு இருக்கு, அது அனுமதி கொடுக்கிறார்கள். இவ்வளோ எல்லாம் நடக்கிறது. ஆனால் நாங்கள் ஜெபிப்பதற்கு மட்டும் இந்த நாட்டில் அனுமதி இல்லை, தடை விதிக்கிறார்கள், நடத்தக்கூடாது என்று சொன்னால் இது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையாய் தமிழகத்தில் காணப்படுகிறது? இதெல்லாம் மிகவும் மோசமான செயல். இதெல்லாம் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. காவி கொடிகளை ஏந்தி கொண்டு சபையில வருகிறவர்களை குண்டசத்தில் கைது செய்ய வேண்டும். மதத்தின் அடிப்படையில் கொடுமைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜெபம் பண்ணக்கூடாது, ஜெபம் பண்ணக்கூடாது, ஜெபம் பண்ணக்கூடாது, சர்ச்சைக்கு போகக்கூடாது, சர்ச்சைக்கு போகிறவர்களை போகக்கூடாது என்று தடுத்து இழுக்கிற கூட்டங்கள் இருக்கிறது. இது அவர்களின் உரிமை. அந்த உரிமையை கூட செய்யக்கூடாது சொல்வதற்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. சட்டம் அழகாய் சொல்கிறது. என் தனிப்பட்ட உரிமையில நான் இன்னைக்கு கிறிஸ்துவன்னு சொல்லுவேன், நாளைக்கு கிறிஸ்து இல்லைன்னு சொல்லுவேன், நான் இருக்கிறான்னு சொல்லுவேன், எனக்கு கடவுள் இல்லைன்னு சொல்லுவேன், நான் கடவுள் வேணும்னு சொல்லுவேன். என்னுடைய உரிமை. இப்போ ஒருத்தன் இருக்கான், நான் அவன் கிறிஸ்துவத்தில் போறான், நாளைக்கு கிறிஸ்துவ வேணா இஸ்லாமில் போறான்வான், நாளைக்கு இஸ்லாம் வேணா இந்துஸ்ல போறான்வான், நாளைக்கு கடவுளே இல்லை என்று சொன்னால் ஏன் இப்படிலாம் சொன்னேன் என்று கைது பண்ணுவீங்களா?
இது அவரவருடைய உரிமை. அந்த உரிமை கூட செய்யக்கூடாது சொல்வதற்கு இது சர்வாதிகார ஆட்சி இல்லை, ஜனநாயக நாடு. அதை இந்த அதிகாரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் மோசமான சூழ்நிலை, தமிழகத்திலேயே மிகவும் மோசமான, அசிங்கமான, கேவலமான இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் இது என்று சொன்னால் அதிகாரிகள் மிகவும் சோம்பேறித்தனமாக ஒருதலைபட்சமாக வேலை செய்யக்கூடிய மாவட்டம் தான் திருப்பூர் மாவட்டம். இந்த மாவட்டம் வந்து கிறிஸ்தவர்கள் வாழவே முடியாது. இந்து முன்னணியினுடைய ஆதிக்கம் தலைவிரிக்கிறது. எத்தனை நாள் ஆடுவீங்க? எத்தனை நாள் உங்கள் ஆட்டம் ஆடும்? ஒரு நாள் உங்கள் ஆட்டத்தை ஒடுக்குவோம். இது நடக்கும். சன் பரிவார அமைப்புகள் வந்து நீங்கள் என்ன வேணாலும் செய்திடலாம், அரசாங்கம் எல்லாம் உங்களுக்கு பயப்படுவாங்க அப்படின்னா கிடையாது. அரசாங்கம் பயப்படலாம், பட் ஆனால் ஓட்டு போட்ட மக்கள் ஒரு நாளும் பயப்பட மாட்டாங்க. உங்களால் தான், இந்து முன்னணியால் தான் திருப்பூர் மாவட்டத்தில் மட்டுமல்ல பல மாவட்டங்களில் மத நல்லிணக்கம் கெட்டு போய் நாசமாய் போய் கொண்டிருக்கிறது. உடனடியாக இப்படி திருச்சபைகளுக்கு தொந்தரவு கொடுக்கிறவர்கள் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் வேண்டுதலாக இருக்குது. எங்களுடைய வேண்டுதல் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்கள் வேண்டுதலாய் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுங்கள், ஒரு வழிமுறையை உருவாக்கி கொடுங்கள், மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.